ரொம்ப முக்கியமான ஒருத்தரை நான் விட்டுட்டேன்னு நினைக்கிறீங்களா? முடியவே முடியாது. தேவரையா அவர்களுடைய படத்தை எடுக்கிறாங்கன்னா முதல்ல யாரப்பா இந்த இந்த கதாபாத்திரத்துல நடிச்சு இந்த மிகப்பெரிய ஒரு ஒரு அரசியல் சமுதாய சமுதாயம்னா நீங்க வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, நம்ம தமிழ் நாட்டு அத்தனை சமுதாயத்துக்கும் சேர்ந்த இந்த தலைவரை திரைய மேல நம்ம எல்லாருக்கும் சித்தரிக்க போற இந்த இந்த கலைஞர் யார் அப்படிங்கிறது நான் ரொம்ப ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இங்க வர்ற வரைக்கும் யார் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அவர் பார்த்த உடனே, திரு பஷீர் அவர்களை பார்த்த உடனே வியந்து போய் அப்படியே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஐயா, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு நடிகராக, ஒரு நடிகர் இன்னொரு நடிகருக்கு மட்டும் இல்லாம இந்த சமுதாயத்துக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த ஒருத்தராக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
எனது அருமை தம்பி பஷீர் அவர்கள், அவர்தான் தயாரிப்பாளராக இதை ஆரம்பித்தார் இந்த படத்தை. அவரும் படாத கரணம் போட்டு சொல்லிடுவேன், ஆனால் உங்கள் லுக்கை பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்கு. நான் அவ்வளவு பக்காவாக அந்த வேஷத்துக்கு பொருத்தமான ஒரே ஆள் இந்த இந்தியாவிலேயே திரு பஷீர் அவர்களாகத்தான் இருக்கணும். ஏன்னா உண்மையிலுமே, ஆனால் அந்த கதாபாத்திரத்தை பண்ணுறாருன்னு சொன்ன உடனேயே அன்னையிலிருந்து அவர் புலால் உண்பதை நிறுத்தி விட்டார். உண்மையிலுமே அது ஒரு பெரிய விஷயம். இந்த படம் ரிலீஸ் வரை இன்னைக்கு வரையிலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடணும், அப்போதான் நம்மளுக்கும் பிரியாணி கிடைக்கும். இல்லை, அவ்வளோ ஒரு ஒரு டெடிக்கேஷன், அவ்வளவு டெடிக்கேஷனோட வந்து இந்த படத்தை ஆரம்பித்தார்.
கண்டிப்பா தேவரையா நடிக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கணும். அந்த பாக்கியம் வந்து பஷீர் மாம்சுக்கு, மாம்சுன்னு சொல்லவே முடியல, நீ இப்படி வேற வந்து உட்காந்து. ஏன்னா அவரை வந்து பதினஞ்சு வருஷமா தெரியும் என்னுடைய, பதினஞ்சு வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா தெரியும் எனக்கு. எங்க அப்பா காலத்துல இருந்து அவர் தெரியும். அவரோட நடவடிக்கை இதெல்லாம் வேற மாதிரி, ஒரு மாதிரி ஒரு பந்தாவான ஆளு. ஆனா இப்பெல்லாம் வந்து கண்ணில் பார்க்கும் போதே இப்படியே தான் வர்றார். என்னங்க மாமா, என்ன மாமா, ஏய் எனக்கு பார்த்த ஒண்ணுமே பேச, அவர் மேல காய் போடலான்னு பார்த்தா இப்படி வச்சுக்கிட்டேன் நான்.
ஸோ ஒரு மனிதனுக்கு உள்ள வந்து ஒரு தெய்வீகம் வந்த மாதிரி தான். இதுதான் உண்மை. அவர் உண்மையிலேயே ஒரு தெய்வம்.
எல்லாரும் பாராட்டப்பட்ட பசீர் அண்ணன் அவரை பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து சத்தம் போட்டு கூட பேச மாட்டேங்கிறார். அந்த என்னைக்கு அந்த வந்து அந்த பாத்திரத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாரோ அந்த காலகட்டத்திலேருந்து அப்படியே மாறுனது தான். அதான் எதுவாக மாறு எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய் என்று விவேகானந்தர் சொன்னது போல தன்னை அதற்காகவே அர்ப்பணித்து கொண்ட ஒரு மகா கலைஞனாக இன்றைக்கு பசீர் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையோடு இருக்கிறார்.
இதில் தேவரையாவை நடித்த பஷீர் அண்ணனுக்கு நான் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக பார்க்குறேன். பஷீர் அண்ணன் இதே கெட்டப்பில் தான் இருக்காரு. அதான் சுரேஷ் அண்ணன் சொன்ன மாதிரி தான், அவரை பார்க்குறப்பெல்லாம் தூரமாக போயிடுவேன். ஐயோ எப்படி போய் பேசுறது, இந்த கெட்டப்லேயே தான் இருக்காரு. ஒரு நார்மல் மனுஷனாக இருந்தால் எப்படின்னு இந்த படம் பண்ணீங்க, எப்படின்னா என்ன கஷ்டப்பட்டீங்க, பீரியட் ஃபிலிம் ஆச்சு அப்படிலாம் கேட்கலாம். பார்க்குறப்பெல்லாம் இந்த கெட்டப்லேயே இருப்பார். வணக்கம் சொல்லிட்டு அப்படி கடந்து போயிடுவேன். பயமாக இருக்கும் பேசுறதுக்கு. ஸோ அந்த மனிதர் வாழ்ந்த ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி வாழ்ந்த இந்த காலத்தில் நம்ம வாழ்கிறோன்றது ரொம்ப சந்தோஷம்.